I P L twenty twenty five auction முடிஞ்சிருச்சு. எல்லா டீம்ஸுமே அவங்களோட டீமை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எல்லா டீம்ஸோட ஓவர்சீஸ் பிளேயர் காம்பினேஷனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த ஐபிஎல் டீம் கிட்ட டெட்லியான ஓவர்சீஸ் காம்போ இருக்கு அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற டீம் பஞ்சாப் கிங்ஸ். இவங்க பிளேயிங் லெவலில் ப்ளே பண்ண போற அவங்களோட ஓவர்சீஸ் காம்போ என்னவா இருக்கும் அப்படின்னா Glenn Maxwell, Josh Inglis, Marco Jansen மற்றும் லாக்கி ஃபெர்குசன். அது போக அவங்களுக்கு ஒரு பேக்கப் ஆப்ஷனா மார்க்கஸ் ஸ்டோனிஸும் இருக்காரு. ஒரு சில மேட்சஸ்ல மார்க்கோ யான்சனுக்கு பதிலாக இவரை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க பிபிகேஎஸ். பட் இனிஷியல் மேட்சஸ்ல இவங்களோட overseas player combination Glenn Maxwell, Josh Inglis, Marco Jansen மற்றும் லாக்கி ஃபெர்குசன் இப்படி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. தென் அடுத்ததான் நம்ம பார்க்க போற I P L team Lucknow Super Giants. இந்த டீம்ல எல்லா மேட்சஸ்லயும் பிளேயிங் லெவலில் ப்ளே பண்ண போற ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா Nicholas Pooran, Mitchell Marsh, Aiden Markram மற்றும் டேவிட் மில்லர். இந்த ஆப்ஷன்ஸ் மூலமா Lucknow Super Giants team batting, bowling, finishing அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கவர் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். தென் அடுத்ததான் நம்ம பார்க்க போற டீம் ராஜஸ்தான் ராயல்ஸ். இந்த டீமோட ஓவர்சீஸ் பிளேயர் ஆப்ஷன்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தா ஷிம்ரான் ஹெட்மயர், வனிந்து ஹசரங்கா, மதிஷா தீக்ஷனா மற்றும் ஜோஃப்ரா ஆர்ச்சர். இதுல சிம்ரன் ஹெட்மயர் அவங்க ஆல்ரெடி ரீடைன் பண்ணிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அஸ்வின் மற்றும் சஹாலோட இடத்த நிரப்புறதுக்கு வனிந்து ஹசரங்கா மற்றும் மதிஷா தீக்ஷனா அப்படின்ற ஸ்ரீலங்கன் ஸ்பின் காம்போவா அப்படியே டீமுக்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் தோணுது. தென் அடுத்தபடியா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமை பார்க்கலாம். இவங்களோட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபாரின் ஆப்ஷன்ஸ் யாரு அப்படின்னு சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட சொல்லிடும், ஆண்ட்ரே ரசல் மற்றும் சுனில் நரேன் அப்படின்னு. அவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனா குவிண்டன் டிகாக் மற்றும் ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷனா ஆண்ட்ரிக் நார்கியா. இந்த நாலு பேர் தான் இவங்களோட நாலு ஃபாரின் ஆப்ஷன்ஸா இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தென் அடுத்தபடியா டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுக்கு வருவோம். இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபாரின் ஆப்ஷனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் தான் இருப்பாரு. அவர் கூட சேர்த்து மிச்சல் ஸ்டார்க், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மற்றும் ஹாரி புரூக். இதுதான் அவங்களோட ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் காம்பினேஷனா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தென் அடுத்தபடியா நம்ம பார்க்க போற டீம் mi பால்தன்ஸான மும்பை இந்தியன்ஸ். இவங்களோட நாலு ஃபாரின் பிளேயர் ஆப்ஷன்ஸ் யாரு அப்படின்னா Trent Boult, Allah Ghazanfar, Will Jacks மற்றும் மிச்சல் சாட்னர். இதுதான் மும்பை இந்தியன்ஸோட பாசிபிள் ஃபாரின் பிளேயர்ஸ் ஆப்ஷன்ஸா இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. தென் அடுத்தபடியா நம்ம பார்க்க போற டீம் நம்ம Chennai Super Kings. Chennai Super Kings டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப யோசிக்க தேவையே இல்லை, ஈஸியா கெஸ் பண்ணிடலாம். இனிஷியல் மேட்சஸ்ல அவங்களோட ஃபாரின் பிளேயர் ஆப்ஷன்ஸ் யாரா இருப்பாங்க அப்படின்னா டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, சாம் கரன் மற்றும் மதீஷா பத்திரானா. எனக்கு தெரிஞ்சு இதுல எந்த சேஞ்சஸுமே இருக்காது அப்படின்னு தான் தோணுது. தென் அடுத்தபடியா நம்ம பார்க்க போற டீம் எஸ்ஆர்ஹெச். இவங்களோட ஃபாரின் பிளேயர்ஸ் ஆப்ஷன்ஸ் யாரு அப்படின்னா Heinrich Klaasen, Travis Head, Pat Cummins மற்றும் ஆடம் சாம்பா. இந்த ஆக்ஷனுக்கு முன்னாடியே ஹேண்ட்ரிச் கிளாஸ்ல இருபத்தி மூணு கோடி ரூபா கொடுத்து ரீட்டைன் பண்ணது எதுக்கு? அவங்களோட கடப்பார பேட்டிங் லைனப்பை வச்சு ஆப்போனன்ட் பவுலர்ஸை பழக்கிறதுக்கு தான். தென் கடைசியா நம்ம பார்க்க போற டீம் ஈசாலா கப் நம்மளே அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக உருட்டி கொண்டிருக்கும் ஆர்சிபி. இவங்களோட நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் ஆப்ஷன்ஸ் யாரு அப்படின்னா Josh Hazlewood, Phil Salt, Liam Livingstone மற்றும் டிம் டேவிட். பேரெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா ஐபிஎல் டிராஃபியை ஜெயிக்க முடியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு ஆர்சிபியோட நிலைமை. பார்க்கலாம் இந்த வருஷமாவது ஈசாலா கப் நம்தேவா இல்ல வழக்கம் போல நெக்ஸ்ட் சாலா கப் நம்தேவா அப்படின்னு. சரி நீங்க சொல்லுங்க, எந்த ஐபிஎல் டீம் கிட்ட டெட்லியான ஓவர்சீஸ் பிளேயர் காம்போ இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? எல்லா டீம்ஸ்க்குமே நான் சொன்ன ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் காம்பினேஷன் கரெக்டா இருக்கா, இல்ல இந்த பிளேயருக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு பிளேயர் உள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.